ஓம் சாந்தி. இன்று ஸ்பெஷல் வகுப்பாக அவ்யக்த சமிக்சை மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தலைப்பு குஷி. குஷி என்றால் மகிழ்ச்சி என்ற பொக்கிஷத்தால் நிறைந்த அதிர்ஷ்டசாலி மகிழ்ச்சியானவராகுங்கள். கருத்தை பார்ப்போம். யார் குஷியில் ஆட பாட அறிந்துள்ளார்களோ அவர்கள்தான் ஆன்மீக தீபத்திற்கு பிடித்தமான விட்டில் பூச்சிகள். இதற்காக எனது என்ற நீண்ட பட்டியலான எனது பேரன், எனது கொள்ளு பேரன், எனது மருமகள் இவைகளை இப்போது முடித்து விடுங்கள். பலரை மறந்து ஒரு பாபாவை நினைவு செய்தீர்களெனில் உழைப்பிலிருந்து விடுபட்டு ஓய்வாக குஷி என்னும் ஊஞ்சலில் ஆடிக்கொண்டே இருப்பீர்கள். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, இந்த படிப்பு உயர்ந்தது, உயர்ந்த படிப்பு. இதனை ப இதனை எப்படி நாம் படிக்க வேண்டும் ஆர்வத்துடன் என்றெல்லாம் தந்தை கூறுகின்றார். அதனை பற்றி சற்று பார்ப்போம். புது உலகம் தங்கமான பாரதமாக இருந்தது. பெயர் எவ்வளவு பிரபலமானதாக இருக்கின்றது. பழமையான யோகத்தை யார் எப்பொழுது கற்பித்தார் என்பது யாருக்கும் தெரியாது. அவரே வந்து புரிய வைக்காத வரைக்கும் இது புது விஷயமாகும். சிவபாபாவே வந்து புரிய வைத்தால்தான் நாம் கூட புரிந்து கொள்வோம். கல்ப கல்பத்திற்கு எது நடைபெற்று வந்ததோ அதுவே மீண்டும் திரும்பி நடைபெறும். அதில் வித்தியாசம் ஏற்பட முடியாது. இப்பொழுது இந்த கடைசி பிறப்பில் தூய்மை ஆவதன் மூலம் இருபத்தோரு பிறவிகள் நீங்கள் அசுத்தமாக மாட்டீர்கள் என்று தந்தை கூறுகின்றார். தந்தை எவ்வளவு நல்ல முறையில் புரிய வைக்கின்றார். இருப்பினும் அனைவரும் ஒரே மாதிரியாக படிப்பது கிடையாது. இரவு பகலுக்குள்ள வித்தியாசம் ஏற்படுகிறது. படிப்பதற்காக வருகின்றனர், பிறகு சிறிது படித்ததும் காணாமல் போய்விடுகின்றார். யார் நன்றாக படிக்கின்றனரோ அவர்கள் தங்களது அனுபவத்தை கூறுகின்றனர். நான் எப்படி வந்தேன், தூய்மைக்கான உறுதியை எப்படி கொடுத்தேன், தூய்மைக்கான உறுதி எடுத்த பின்பு ஒரு முறை பதீதமானாலும் செய்த வருமானம் அனைத்தும் அழிந்துவிடும் என்று தந்தை கூறுகின்றார். பிறகு அது உள்ளத்தை உறுத்தி கொண்டே இருக்கும். தந்தையை நினைவு செய்யுங்கள் என்று யாருக்கும் கூற முடியாது. விகாரத்திற்கான விஷயத்தைத்தான் முக்கியமாக கேட்கின்றார். குழந்தைகளாகி நீங்கள் இந்த படிப்பை தொடர்ந்து படிக்க வேண்டும். நான் உங்களுக்கு புது புது விஷயங்களை கூறுகின்றேன்.
என்று தந்தை கூறுகின்றார். நீங்கள் மாணவர்களாக இருக்கின்றீர்கள், உங்களுக்கு பகவான் படிப்பிக்கின்றார். பகவானுக்கு நீங்கள் மாணவர்களாக இருக்கின்றீர்கள். இப்படிப்பட்ட உயர்ந்ததிலும் உயர்ந்த படிப்பை நீங்கள் ஒரு நாள் கூட தவறவிடக்கூடாது. ஒரு நாள் முரளியை நீங்கள் கேட்கவில்லை எனில் வருகை இல்லை என்று ஆகிவிடுகிறது. நல்ல நல்ல மகாரதிகளும் கூட முரளியை தவறவிடுகின்றனர். நாம் அனைத்தும் அறிந்தவர்களாக இருக்கின்றோம். முரளி படிக்கவில்லை எனில் என்ன ஆகப் போகின்றது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அட, வருகை இல்லை என்றால் தோல்வி அடைந்து விடுவீர்கள். நான் உங்களுக்கு தினமும் நல்ல நல்ல கருத்துக்களை கூறுகின்றேன். அவைகள் உங்களுக்கு தகுந்த நேரத்தில் புரிய வைப்பதற்கு காரியத்தில் பயன்படும் என்று அவரே தந்தை கூறுகின்றார். கேட்கவில்லை எனில் பிறகு எப்படி காரியத்தில் கொண்டு வர முடியும்? எதுவரை வாழ்கின்றீர்களோ அதுவரைக்கும் ஞான அமிர்தத்தை குடித்து கொண்டே இருக்க வேண்டும். அதாவது முரளிக்கு தான் ஞான அமிர்தம் என்று சொல்லப்படுகிறது. காமத்திற்கு விஷம் என்று சொல்லப்படுகிறது. கல்வியை தாரணை செய்ய வேண்டும். ஒரு பொழுதும் வராமல் இருந்துவிடக்கூடாது. இங்கு அங்கு என்று ஏதாவது வழியை ஏற்படுத்தி யாரிடத்தில் இருந்தாவது வாங்கி முரளியை படிக்க வேண்டும். கர்வம் இருக்கக்கூடாது. அட, பகவான் தந்தை படிப்பிக்கின்றார் என்றால் ஒரு நாள் கூட தவற விடக்கூடாது. உங்களது அல்ல மற்றவர்களின் புத்தி என்ற கதவு திறக்கும்படியான கருத்துக்கள் வெளிப்பட்டு கொண்டே இருக்கின்றது. ஆத்மா என்றால் என்ன, பரமாத்மா யார், என்ன நடிப்பு நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்வதற்கான நேரம் தேவைப்படுகிறது. தன்னை ஆத்மா என்று புரிந்து கொண்டு தந்தையை நினைவு செய்யுங்கள் என்ற கருத்து மட்டுமே கடைசியில் நினைவில் இருக்க வேண்டும். ஆனால் இப்பொழுது புரிய வைக்க வேண்டியிருக்கிறது. தந்தையை நினைவு செய்து செய்து சென்று விட வேண்டும் என்பதே கடைசி நிலையாக இருக்கும். நினைவின் மூலமாகவே நீங்கள் தூய்மையாக ஆகிறீர்கள். எந்த அளவிற்கு ஆகியிருக்கின்றீர்கள் என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். அசுத்தமானவர்களுக்கு கண்டிப்பாக குறைந்த பதவிதான் பலன் கிடைக்கும். பதவி கூட அப்படித்தான். எட்டு ரத்தினங்கள் தான் முக்கியமானது. அவர்கள் கௌரவத்துடன் தேர்ச்சி அடைகின்றனர். அவர்கள் எந்த தண்டனையும் அடைவது கிடையாது. இது மிகவும் ஆழமான விஷயம். எவ்வளவு உயர்ந்த படிப்பு இது.
நம்மால் தேவதைகளாக ஆக முடியும் என்று கனவில் கூட நினைத்ததில்லை. தந்தையை நினைவு செய்வதன் மூலம் நீங்கள் பல கோடி மடங்கு பாக்கியசாலியாக ஆகின்றீர்கள். ஆகவே இதற்கு முன்பு அந்த தொழில்கள் போன்றவைகள் எதுவுமே ஒன்றுமே இல்லை. எந்த பொருளும் காரியத்திற்கு உதவப்போவது கிடையாது. இருப்பினும் செய்தே ஆக வேண்டும் சரீர நிர்வாகத்திற்காக. நான் சிவபாபாவிற்கு கொடுக்கின்றேன் என்ற எண்ணம் ஒரு பொழுதும் வரக்கூடாது. அரே, நீங்கள் பத்மாபத பாக்கியசாலி ஆகின்றீர்கள். கொடுக்கின்றேன் என்ற எண்ணம் வந்தால் பலம் குறைந்துவிடும். ஆகவே நன்கு புரிந்து கொண்டு இந்த படிப்பை நாம் நன்றாக படிப்போம். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபாவை கூறுகின்றார், புது உலக ராஜ்ய ஸ்தாபனை எப்படி ஆக்க வேண்டும் என்றெல்லாம் விவரமாக கூறுகின்றார். பார்ப்போம். ராஜ்ய ஸ்தாபனை அதற்கான விஷயம் மிகவும் ரகசியமானதாகும். எல்லையற்ற தந்தை குழந்தைகளுக்கு கிடைத்திருக்கின்றார் எனில் எவ்வளவு மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும். நாம் உலகத்திற்கு மாலிக், அதாவது எஜமான், தேவதைகளாக ஆகின்றோம் எனில் நமக்குள் தெய்வீக குணங்களும் கண்டிப்பாக தேவை. லட்சியம் எதிரில் இருக்கின்றது. இவர்கள் புது உலகத்திற்கு எஜமானர்களாக இருக்கின்றனர். இதனை நீங்கள் தான் புரிந்திருக்கிறீர்கள். ஞானக்கடலான தந்தை நமக்கு கற்பிக்கின்றார். அமரபுரி, அதாவது சொர்க்கம் செல்வதற்காக நாம் படிக்கின்றோம். நமக்கு இந்த ஞானம் கிடைத்திருக்கின்றது. யார் ஒவ்வொரு கல்பத்திலும் ராஜ்யம் அடைந்துள்ளனரோ அவர்கள் மட்டுமே வருவர். முந்தைய கல்பத்தை போன்று நாமும் நாம் நமது ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறோம். இங்கு வரிசைப்படி மாலை உருவாகி கொண்டிருக்கிறது. பள்ளியிலும் கூட நன்றாக படிக்கக்கூடியவருக்கு உதவித்தொகை கிடைக்கின்றது அல்லவா? அது எல்லைக்குட்பட்ட விஷயம். உங்களுக்கு எல்லையற்ற விஷயம் கிடைக்கின்றது. தந்தைக்கு உதவியாளராக ஆகக்கூடிய நீங்களே உயர்ந்த பதவி அடைகின்றீர்கள். உண்மையில் உதவியை நீங்கள் தான் தனக்குத்தான் செய்து கொள்ள வேண்டும். தூய்மையாக வேண்டும். சத்தோ பிரதானமாக இருந்தோம், மீண்டும் கண்டிப்பாக ஆக வேண்டும். தந்தையை நினைவு செய்ய வேண்டும். எழுந்தாலும் அமர்ந்தாலும் போனாலும் வந்தாலும் தந்தையை நினைவு செய்ய வேண்டும். எந்த தந்தை நம்மை உலகத்திற்கே எஜமானர்களாக ஆக்குகின்றனரோ அவரை மிகவும் ஆர்வத்துடன் நினைவு செய்ய வேண்டும். ஆனால் மாயை விடுவது கிடையாது. பாபா, எனக்கு மாயையின் விகல்பம் அதிகமாக வருகின்றது போன்ற அநேக விதமான புகார்கள் எழுகின்றனர்.
எழுதி அனுப்புகின்றனர். யுத்த மைதானம் அல்லவா என்று தந்தை கூறுகின்றார். ஐந்து விகாரங்களின் மீது வெற்றி அடைய வேண்டும். தந்தையை நினைவு செய்வதன் மூலம் நாம் சதோ பிரதானம் ஆகிக் கொண்டிருக்கின்றோம் என்பதை நீங்களே உணர வேண்டும். தந்தை வந்து புரிய வைக்கிறார். பக்தி மார்க்கத்தினர் யாரும் புரிந்து கொள்வது கிடையாது. இது படிப்பாகும். நீங்கள் எவ்வாறு பாரணம் பாவனம் ஆவது? பாவனம் என்றால் தூய்மை ஆவது. முதன் முதலில் நீங்கள் பாவனமாக இருந்தீர்கள், மீண்டும் ஆக வேண்டும். தேவதைகள் பாவனமானவர்கள் அல்லவா? மாணவர்களாகிய நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். பிறகு எதிர்காலத்தில் சூரிய வம்ச ராஜ்யத்தில் வருவோம். அதற்கான முயற்சியும் நல்ல முறையில் செய்ய வேண்டும். அனைத்திற்கும் ஆதாரம் மதிப்பெண்ணில் தான் இருக்கிறது. இப்பொழுது இந்த ஞானத்தில் யுத்தம் போன்றவற்றிற்கான விஷயம் எதுவும் இல்லை. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. மூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய முரளியின் முக்கிய சாரம். பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, உலகத்திற்கு எஜமானராக ஆக்கக்கூடிய தந்தையை மிக ஆர்வத்துடன் நினைவு செய்யுங்கள். நினைவின் மூலமாகவே நீங்கள் சதோ பிரதானமாக ஆவீர்கள். கேள்வி: எந்த விஷயத்தில் முழு கவனம் இருந்தால் புத்தி என்ற கதவு திறக்கப்பட்டுவிடும்? பதில்: படிப்பின் மீது. பகவான் படிப்பிக்கின்றார். ஆகையால் ஒரு பொழுதும் படிப்பை தவறவிடக்கூடாது. எது வரைக்கும் உயிர் வாழ்கின்றீர்களோ அதுவரைக்கும் அமிர்தத்தை குடிக்க வேண்டும். படிப்பின் மீது கவனம் செலுத்த வேண்டும். வகுப்பிற்கு வராமல் இருந்து விடக்கூடாது. ஏதாவது வழி ஏற்படுத்தி கொண்டு கண்டிப்பாக முரளி படிக்க வேண்டும். முரளியில் தினமும் புது புது கருத்துக்கள் வெளிப்பட்டு கொண்டே இருக்கின்றன. இதன் மூலம் உங்களது புத்தி திறக்கப்பட்டுவிடும். ஓம் சாந்தி. சாலை கிராமங்களுக்காக சிவபகவானின் மகா வாக்கியம். இது முழு கல்பத்தில் ஒரு முறைதான் ஏற்படுகிறது என்பதை மட்டும் நீங்கள் தான் அறிந்திருக்கிறீர்கள். மற்றவர்கள் யாருமே அறிந்திருக்கவில்லை. படைப்பு படைப்பவர் பற்றியும் படைப்பின் முதலிடை கடை பற்றியும் உச்சியும் நீங்கள் தான் அறிந்திருக்கிறீர்கள். மாலையில் மணிகள் தான் தகுதியுடைய தேர்ச்சி அடைகிறார்கள் இந்த படிப்பில். பிறகு பிரஜைகளும் உருவாகின்றனர். இது மிகவும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்.
இன்னார் வந்தார், அவருக்கு மிகவும் நல்ல முறையில் சேவை செய்தேன், அவர் சேவையில் நன்றாக உதவி செய்வார் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். ஆனால் அவர் எதிரில் இருக்க வேண்டுமல்லவா? நீங்கள் கவர்னர் கவர்னருக்கு நல்ல முறையில் புரிய வைப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அவர் யாருக்காவது புரிய வைப்பாரா என்ன? நினைத்து பாருங்கள். யாருக்காவது புரிய வைத்தால் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். யார் புரிந்து கொள்ள வேண்டும் என்று இருக்கிறதோ அவர்களே புரிந்து கொள்வார்கள். மற்றவர்களுக்கு புரிய வைக்க முடியுமா? இது முட்கள் நிறைந்த காடு. இதற்கு நாம் மங்களம் செய்கின்றோம். ஆகையால் தான் அநேக பிறப்பின் கடைசியில் இங்கு மிகவும் அனுபவசாலியாக இருக்கக்கூடியவரிடத்தில் பிரவேசமாகிறேன் என்று சிவபாபா கூறுகிறார். அதுவும் சாதாரணமானவரிடத்தில். பர்சனாலிட்டி என்றால் ராஜாவாக இருக்க வேண்டும் என்பது கிடையாது. இவருக்கு மிகுந்த அனுபவம் இருக்கிறது. அநேக பிறப்பின் கடைசியில் இவரது ரதத்தில் வருகிறேன், அதாவது உடல் என்ற ரதத்தில் வருகிறேன். இங்கு ராஜ்ய ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிய வைக்க வேண்டும். மாலை உருவாகிறது. இந்த ராஜ்யம் எவ்வாறு ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கிறது? சிலர் ராஜா ராணியாகவும் சிலர் வேறு நிலையும் அடைகிறார்கள். இந்த விஷயங்களை ஒரே நாளில் யாரும் புரிந்து கொள்ள முடியாது. சம்பந்தங்களில் உள்ள பற்றுதல்களை நீக்கிவிட வேண்டும். வீட்டில் இருக்க வேண்டும். ஆனால் நிமித்தமாக, அதாவது காரண காரியம் பொருட்டு இருக்க வேண்டும். இந்த முழு உலகமும் அழிந்துவிடும் என்பது புத்தியில் இருக்கிறது. ஆனால் இந்த சிந்தனைகள் வேறு யாருக்கும் இருப்பது கிடையாது. யார் ஒப்பற்ற குழந்தைகளாக உள்ளனரோ அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். அவர்களும் இப்பொழுது கற்றுக்கொள்வதற்கான முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள். புது உலகம் தங்கமான பாரதமாக இருந்தது. பெயர் எவ்வளவு பிரபலமானதாக இருக்கிறது. பழமையான யோகத்தை யார் எப்பொழுது கற்பித்தார் என்பது மற்றவர்களுக்கு தெரியாது, உங்களுக்கு நன்றாக தெரியும். வரதானம் மகிழ்ச்சியின் ஆன்மீக ஆளுமைத்தன்மை மூலமாக அனைவருக்கும் அதிகாரத்தை வழங்கக்கூடிய புகழுக்குரியவராக மற்றும் பூஜைக்குரியவராக ஆகுக. ஸ்லோகன்: தந்தையிடமிருந்து ஆசீர்வாதங்களை அடைவதற்கான சுலபமான சாதனம் உள்ளத்தின் அன்பு. ஓம் சாந்தி.
நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் நம்மிடம் இல்லை. நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் நம்மிடம் இல்லை. நினைவினில் நீ ஓய்வின்றி செய்த சேவைகள், நினைவினில் நீ ஓய்வின்றி செய்த சேவைகள். நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் நம்மிடம் இல்லை. நினைவினில் நீ ஓய்வின்றி செய்த சேவைகள். நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் நம்மிடம் இல்லை. எல்லையில்லாத அன்பினை எமக்கே அளிக்கிறாய். வைரங்களாக மாற்றியே வைகுந்தம் படைக்கிறாய். ஸ்ரீமத்தின் ஊடே நெஞ்சிலே சீர்பூங்காக்குவோ. நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் நம்மிடம் இல்லை. நினைவினில் நீ ஓய்வின்றி செய்த சேவைகள். நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் நம்மிடம் இல்லை. உன்னை கவர்ந்த அன்பினால் இன்னும் வருகிறாய். வாடாது ரதத்தை காத்து வாக்கையும் காக்கிறாய். ஏனோ உன் அன்பை கண்டு எல்லாமே தந்திட்டோ.
நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் நம்மிடம் இல்லை. நினைவினில் நீ ஓய்வின்றி செய்த சேவைகள், நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் நம்மிடம் இல்லை. சங்கமயுகத்தில் பாபா சந்திக்க வேண்டும் நம்மை, என்றும் உனக்காயாக எமக்குள் நினைத்து கொண்டோ. இதய பூர்வ ஆசை இறைவன் சந்நிதானம், நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் நம்மிடம் இல்லை. நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் நம்மிடம் இல்லை. நினைவினில் நீ ஓய்வின்றி செய்த சேவைகள், நினைவினில் நீ ஓய்வின்றி செய்த சேவைகள், நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் நம்மிடம் இல்லை.